நம்முடைய பொருளாதாரத்தை சரியாக வைத்துக் கொள்வதற்கு நமக்கு பெரும் உதவியாக இருப்பது நம்முடைய ஒன்பதாம் இடம். நிச்சயமாக ஒன்பதாம் இடம் நமக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. பேரும் புகழும் அந்தஸ்தும் கௌரவமும் எங்கிருந்து கிடைக்குது? ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம். அதுதான் சார் சொன்னாங்க, ஒன்று ஐந்து ஒன்பது சரியாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டுமானால் நம் ஜாதகத்துல லக்னாதிபதி பலமாக இருக்கணும். லக்னாதிபதி பலமாக இருந்தால் தான் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். இந்த லக்னாதிபதி பலமற்று போகிற போது, லக்னாதிபதி பலம் இல்லாமல் போகிற போது, லக்னாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைகிற போது நமக்கான மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கிடைக்கிறது. கடன் வாங்கினால் அவமானம் வாசல்ல படுத்திருக்கும் வாங்க. அது என்ன சார் கடன் வாங்கினா வாசல்ல அவமானம் வந்து படுத்திருக்கு? நாம் கடன் வாங்கி வீடு கட்டுகிறோம், கடன் வாங்கி இடம் வாங்குகிறோம், கடன் வாங்கி வீடு வாங்குறோம், கடன் வாங்கி கார் வாங்குறோம், பைக் வாங்குறோம். எல்லாத்தையும் கூவி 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 விற்கிறான். எப்போது நாம் மாட்டுகிறோம் என்று அங்கே போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டிவி கட்டலை, ரெண்டு டிவி டிவி கட்டலைன்னா அவமானம் உள்ள வந்துடும். வருதா இல்லையா? அப்பதான் அந்த அவமானம் நமக்கு தெரியும். அப்போ அதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருமே, கிடைக்கணுமே, அதுக்காகத்தானே காத்துட்டு இருக்கோம். அப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் லக்னாதிபதி மறைகிற போது நாம் கடன்காரங்கிட்ட மாட்டிக்கிறோம். ஆறாம் இடத்து அதிபதி லக்கணத்துல இருந்தா கடன்காரன் நம்மகிட்ட மாட்டிக்கிறான். அதை சமாளிக்கிற தன்மை இருக்கும், நம்மளை கண்டா பயம் இருக்கும். சரி, கட்டிடுவார் சார். எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டுவதற்காக நாம் போராட வேண்டியிருக்கிறது. நாம் பொருளாதாரமாக இருந்தாலும் என்ன, எவ்வளவு சிக்கல்களை தாண்ட வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையில கொஞ்சம் நஞ்ச சிரமங்கள் இல்லை. ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை. வாழ்க்கையின் வட்டத்துல ஆசையை நெஞ்சில வச்சு புட்டா சோதனை கொஞ்சம் இல்லை. சூப்பர் சார், சூப்பரான வரிகள். ஒரு மனிதன் ஏன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறதையே புத்தர் தீர்மானிச்சார். ஒரு அரண்மனையிலிருந்து மேல இருந்து பார்க்கிறாரு, நிறைய கஷ்டப்படுறாங்க மக்கள், வெட்ட குத்த தூக்க சுமக்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த சிரமங்கள் ஏன், எதற்காக அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரு, அவர் அவர் பிள்ளைக்காக சொத்து சேர்க்கிறார். நாம சும்மாவே செத்து போயிட்டா நம்ம பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும். ஆசைகள் என்பது எங்கோ ஒரு இடத்துல நம்மளை அழுத்துது. அது பேராசையாக மாறுகிற போது இன்னும் நமக்கு சிக்கலை தருது.
ஆசை என்பது இருக்கணும், அது தேவையில்லாமல் இருக்கக்கூடாது, அது பேராசையாக மாறிவிடக்கூடாது. இந்த பேராசையாக ஆசை மாறுகிற போதுதான் பிரச்சனைகளும் தலை தூக்குகிறது. பிரச்சனைகள் தலை தூக்குகிற போதுதான் நாம் பெரிய சிரமங்களுக்கும் வருத்தத்திற்கும் ஆளாகிறோம். இந்த கடுமையான விஷயம், இந்த போராட்டமான விஷயத்தை நாம் தாண்டணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மக்கிட்ட ஒரு வைராக்கியம் இருக்கணும். தேவையற்ற ஆசைகளை துறக்கணும், தேவையற்ற செலவுகளை குறைக்கணும். பணம் நம்மகிட்ட இருக்குங்கிற போது தேவைக்கு அதிகமாக செலவு செய்கிற போது அந்த பணமே நினைக்குமா, இவன்கிட்ட போய் இருந்தா இவன் நம்மளை கையில வச்சுக்க மாட்டான், இவன் அதிகமாக செலவு செய்கிறான் அப்படின்னு அதுவே நம்மளை விட்டு போயிருன்னு கூட சொல்லுவான். பணத்திற்கான முக்கியத்துவம் ரொம்ப முக்கியம். நீங்க நாடு, நகரம், ஊர், உலகம், அந்தஸ்து, கௌரவம் அத்தனை இழந்து நின்ன இலங்கை வேந்தன். நம்ம நிறைய படிச்சிருப்போம், இலங்கையினுடைய அரசன். அவன் இலங்கை வேந்தன் வருத்தமாக நின்ற போது, வேதனைப்பட்டு நின்ற போது அதற்கு கம்பர் என்ன காரணம் காட்டினார் பார்த்தீங்களா? கம்பன் காட்டிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை வேந்தன் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி